விஜய் டிவியோட பிரபலமான சின்னத்திரை நடிகர் ஆண்டனி அவர்கள் இப்போ காலமாயிட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நியூஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாஸில் பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. விஜய் டிவி 2004லேருந்து 2007 வரைக்கும் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஷோவாக ரன் ஆகிட்டு இருந்தது தான் லொள்ளு சபா. இந்த ஷோவில் ஆண்டனி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the comedy ஆக்டராக இருந்தார். இதில் நடித்து நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேமஸான ஆக்டராக இருக்காங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் சந்தானம் அப்படின்னு பல பிரபலங்கள் இந்த லொள்ளு சபாவில் வந்து இருந்தாங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஆக்டர் தான் வந்து ஆண்டனி. அண்ட் ஆண்டனி அவர்கள் பார்த்தீங்கன்னா லொள்ளு சபாக்கு அப்புறமா வந்து நிறைய சீரியல்ஸ் மற்றும் அதே போல் நிறைய படங்களையும் நடிச்சிட்டு இருந்தார். அதே பார்த்தீங்கன்னா இப்போ பல வருஷங்களாக வந்து உடம்பு சரியில்லை நிலையினால எந்த படங்கள் மற்றும் எந்த சீரியலையுமே ஆக்ட் பண்ணுறது இல்லை. அண்ட் இப்போ வந்து லொள்ளு சபாவை சேர்ந்த ஆண்டனி அவர்கள் இன்றைக்கி காலையில் உயிரிழந்துட்டார் அப்படிங்கக்கூடிய இந்த நியூஸை இவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான பழனியப்பன் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த நியூஸை பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை சேர்ந்த சிறகடிக்க சேர ஆசை ஆக்டரான பழனியப்பன் அவர்கள் இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணி சென்று வா நண்பா அப்படின்னும் அவருக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. இவரும் நடிகர் சந்தானம் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்துட்டு இருந்தாங்க. அண்ட் இவருக்கு வந்து உடம்பு செய்கிற நிலையில் வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா சந்தானம் அவர்கள் வந்து நிறைய உதவிகள் செஞ்சு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கக்கூடிய இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவரே வந்து நிறைய சேனல்ஸ்க்கு எடுத்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இவரே வந்து ஷேர் பண்ணியிருப்பார். ஆண்டனி இவங்களுடைய மறைவுக்கு சீரியல் பிரபலங்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் அப்படின்னு பலரும் இவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.